துணிவு படத்தை தொடர்ந்து விடாமுயற்சி ஷூட்டிங்கில் பிஸியாக நடித்து வரும் அஜித், லைகா தயாரிப்பில் பிரம்மாண்டமாக உருவாகும் இந்த படத்தை மகிழ்திருமேனி இயக்கி வருகிறார். விடாமுயற்சி படம் மூலம் அஜித், மகிழ்திருமேனி கூட்டம் முதல் முதலாக இணைந்துள்ளது. இப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். விடாமுயற்சி இரண்டாவது கட்ட படப்பிடிப்பு அஜர்பைஜானில் நடந்து வருகிறது. அங்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் தன்னை சுற்றி வளைத்த ரசிகர்களை அஜித் கூல் செய்து வரும் வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அஜித், த்ரிஷா, ஆக்ஷன் கிங் அர்ஜுன், ஆரவ் என பலரும் விடாமுயற்சி படத்தில் நடித்து வருகின்றனர். இந்த நிலையில் அஜர்பைஜானில் உள்ள அஜித்தை பார்க்க ஏராளமான ரசிகர்கள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சென்று வருகிறார்களாம். வார விடுமுறை நாட்கள் பக்கத்து நாடுகளில் இருந்து ரசிகர்கள் அஜர்பைஜான் செல்வதாக சொல்லப்படுகிறது. தனது ரசிகர்கள் மன்றங்களை கலைத்துவிட்ட பின்னரும் தன்னை தேடி ரசிகர்கள் வருவது அஜித்தை வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. இதனால் தன்னை சந்திக்க வரும் ரசிகர்களுடன் போட்டோ எடுத்துக் கொள்ள அனுமதி கொடுக்கிறாராம் அஜித். இந்த நிலையில் தற்போது விடாமுயற்சி ஷூட்டிங் ஸ்பாட்டில் ரசிகர்கள் வந்துள்ளனர். அவர்கள் அஜித்தை சுற்றி வளைத்து பேசும் வீடியோ வைரலாகி வருகிறது. அப்போது அஜித் அவர்களை ப்ளீஸ் உட்காருங்க என அருகில் இருக்கும் சோபாவை உட்கார வைத்து பேசியுள்ளார். ரசிகர் மீது கோபம் கொள்ளாமல் அவர்களை கூலாக டீல் செய்து பலரது கவனத்தை ஈர்த்துள்ளார் அஜித். இந்த வீடியோவை தற்போது அஜித் ரசிகர்கள் ட்ரெண்ட் செய்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டு போங்க.